Hello guys, welcome to Kavin Kingdom. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா வந்து கவினுக்கு ஒரு புதிய ஒரு சிக்கல் வந்திருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு டிடி நெக்ஸ்ட் அப்படிங்கிற ஒரு ஆர்டிக்கலில் வந்து கவினை பற்றி தப்பாக எழுதியிருக்காங்க. கவினை பற்றி வந்து ஒரு ப்ரொடியூசர் வந்து டிடி நெக்ஸ்ட்டு ஆர்டிக்கல் அவங்ககிட்ட வந்து சொல்லியிருக்காரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து கவின் வந்து லேட்டாக வந்து செட்டுக்கு வந்து வராரு. அதுக்கப்புறம் வந்து அந்த கேரவன் அந்த வேன்லேயே வந்து ரொம்ப நேரமாக அங்கேயே இருக்கார். ஷூட்டிங்லாம் கரெக்டாக வரதில்லை. இந்த மாதிரி நிறையா கம்ப்ளைண்ட், பொய்யான கம்ப்ளைண்ட் வந்து கவின் மேலே கொடுத்துருக்காரு. ஸோ இந்த ஒரு கான்ட்ரவர்சி தான் வந்து நேற்றுலேருந்து ஃபுல்லாக போயிட்டுருக்கு கவின் மேலே. சோஷியல் மீடியாலாம் வைரலாக போயிட்டுருந்துச்சி. ஸோ அதுக்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளியாக ஒரு ரிப்ளேவாக வந்து நம்ம கவின் வந்து திருச்சி காலேஜ் ஈவெண்ட்டுக்கு ஒரு போயிருக்காரு கல்ச்சுரல்ஸ்க்கு. அங்கே வந்து கவின் ஒரு மாசான ஒரு ரிப்ளை கொடுத்துருக்காரு. இதை பற்றி என்ன சொன்னாருன்னு பார்த்தீங்கன்னா வந்து 7 மணிக்கு வந்து காலேஜ் ஈவெண்ட், ஆனால் 6 மணிக்கே கவின் வந்து ரெடி ஆகிட்டார். ஆனால் காலேஜ்லேருந்து கூப்பிட வந்தவங்க வந்து லேட்டாக 6:45 தான் வந்தார் அப்படின்னு அங்கே வந்து இன்டெரக்டாக இதையும் பாயிண்ட் பண்ணி அதையும் பாயிண்ட் பண்ணி சொல்லிட்டாரு. என்னென்னா நான் வந்து கரெக்டான டைமில் இருந்தேன், ஆனால் அங்கே வந்து கூப்பிட வந்தாங்க லேட்டு அப்படின்னு சொல்லி ஒரு மாசான ரிப்ளை கொடுத்துட்டாரு. ஸோ நம்ம கவினை பற்றி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், அவர் ஒர்க்கில் எவ்வளோ பஞ்சுவலாக இருப்பார் அப்படின்னு. ஸோ அவரை பற்றி அவர் ஒர்க் பற்றியே வந்து நெகட்டிவாக போட்டாங்க. ஸோ அதையும் தாண்டி வந்துட்டார். ஸோ ஸ்டார் மூவி ரிலீஸுக்கு அப்புறம் வந்து அவர் வேறு லெவலில் போயிடுவாருன்னு நம்புகிறேன். So star movie release date கூடிய சீக்கிரத்தில் வந்து ரிலீஸ் ஆக போகுது. ஸோ அதெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம கவின் கிங்டத்தை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு லைக் பண்ணுறேங்க. Bye bye friends.